Hi friends, welcome back to our channel Yadvi Beauty World. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஃப்டர் ஹெட் பாத் வந்து நிறைய பேருக்கு hairfall இருக்கும். ஸோ அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான hairpack தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வடித்த கஞ்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அது அடுப்பில் வடித்த கஞ்சி தண்ணியை வச்சுட்டு சூடு பண்ணிவிட்டு அதில் நான் ரெண்டு நறுக்குன வெண்டைக்காயை வந்து சேர்த்துக்க போகிறேன். ஸோ இது லைட்டாக சூடு ஏறினாவே போதும், அந்த வெண்டைக்காய் உடனே சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கற்றாழை. கற்றாழை வந்து நான் நறுக்கி தோலோடு தான் சேர்க்க போகிறேன். அதையும் இது மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை வந்து சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா அது வந்துட்டு அந்த சோறு வடித்த தண்ணி வந்துல மிக்ஸ் ஆகி நல்லா வேக ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து வேகணும். ஸோ அப்போ தான் அதோட ஸ்ட்ரென்த்து எல்லாமே அந்த கஞ்சி தண்ணியில் வந்துட்டு அப்சர்வ் ஆகும். ஸோ இது கூட வந்துட்டு நம்ம இன்னும் நிறைய பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். ஸோ இந்த தண்ணி வந்து வேக வேக பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயம் வந்துட்டு பார்த்திங்கன்னா hairfall ஐ வந்துட்டு கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் பண்ணும். அது இல்லாமல் hair ஐ வந்து கரு கருப்பாகும். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா சோற்று கற்றாழையும் பார்த்திங்கன்னா ஃபே hair க்கு வந்துட்டு hairfall ஐ ரெடியூஸ் பண்ணும், hair வந்து ஸ்மூத் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் ஹெட்டில் இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சரி பண்ணிடும். வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா முடிக்கு வந்து ஒரு வளவளப்பு தன்மையை கொடுக்கும், hair ஐ வந்து சாஃப்டாக ஸ்மூத்தாக வச்சுக்கும். ஸோ அதுக்கு தான் வெண்டைக்காயை வந்து இந்த hair பேக்கில் வந்து சேர்த்துருக்கோம். வெண்டைக்காய் வந்துட்டு டேமேஜ் hair ஐ வந்து க்யூர் பண்ணும். ஸோ நம்ம சேர்த்துக்கிற ஒவ்வொரு பொருளுமே பார்த்திங்கன்னா hair க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பெஸ்ட் ரிசல்ட் தரக்கூடிய பொருள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ இதை நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க, அப்போ தான் இது வேகும். ஸோ ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து இது வெந்துடும். ஸோ வெந்துட்டதுக்கப்புறம் இதை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் இதில் இன்னும் பொருள் சேர்க்க போகிறோம், அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இதுக்கு நான் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். பாத்திரம் எடுத்துகிட்டு ஒரு வடி ஒன்று எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம காய்ச்சின அந்த வெண்டைக்காய், வெந்தயம், அதுக்கப்புறம் கஞ்சி தண்ணி, சோற்று கற்றாழை இதை வந்து நம்ம வடிகட்டி எடுக்க போகிறோம். இது வெந்த அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் திக்காக இருக்கும். அதோட ஜெல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் தொட்டு பார்த்தோன்னா நம்மளுக்கு தெரியும். ஸோ இதை வந்துட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வெந்துருச்சு, நல்லாவே வெந்திருக்கு. அதோட சாறு எல்லாமே அதில் இறங்கியிருக்கு. ஸோ இது நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல, அந்த மேலே வடிகட்டுற திங்ஸை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல, அதையும் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா அழுத்தி அழுத்தி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட வாட்டர் எல்லாமே நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். இப்போ சாதம் வடித்த தண்ணி, அதுக்கப்புறம் கற்றாழை, வெந்தயம், வெண்டைக்காய் இது எல்லாத்தையும் நம்ம வேக வச்சு எடுத்த தண்ணியை வந்து இப்போ எடுத்து வச்சுருக்கோம். அதோடு சேர்த்து நம்மளோட Evion டேப்லெட்டை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு டேப்லெட் போதும். ஸோ இதை கட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம ஹேரை வந்து ரீக்ரோத் பண்ணி கொடுக்கும், ஹேருக்கு வந்து ஸ்மூத் பண்ணி கொடுக்கும். ஸோ இது ரொம்பவே ஹேருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை தான் இதோட சேர்க்க போகிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது கூட நம்ம எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பை வந்துட்டு நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். ஷாம்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கிற அந்த பேக்கில் இருக்கிற பெனிஃபிட் வந்து நம்ம ஹேருக்கு வந்து கிடைக்கும். ஷாம்பு வந்து நான் ஒரு ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இது வந்துட்டு நீங்கள் ஆயில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை ஆயில் வைக்கல ட்ரை hair தான் இருக்குது அப்படின்னாலும் சரி, யாருனாலும் இது யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பா உடல் சூடு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அந்த பேக்கை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கோல்டு பாடி இருக்கிறவங்க இதை வந்து யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம யூஸ் பண்ணிக்கிற பொருள் எல்லாமே வந்துட்டு நம்ம பாடியை வந்து கோல்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்கு தான் நான் இதை வந்து யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வடிகட்டி எடுத்து வச்சுருந்த வெண்டைக்காய், வெந்தயம், சோற்றுக்கற்றாழை இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம இதில் வடிகட்டி இருந்த வந்து இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஆட்டி எடுத்துகிட்டு அதையும் இதோட சேர்த்து வடிகட்டி எடுத்துக்கிறோம். ஏன் அது நம்ம வடிகட்டி போடுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற திப்பி வந்து நம்ம ஹேரில் வந்து அப்படியே நின்றோம். ஸோ hair வாஷ் பண்ணாலுமே அது வந்து போகாது. அதனால தான் நம்ம வடிகட்டி எடுக்கிறோம். இப்போ வந்துட்டு நான் ஹேரை வந்து ரெண்டு சைடு வந்து டிவைட் பண்ணிவிட்டு ஸோ உச்சந்தலையிலேருந்து ஃபுல்லாக வந்துட்டு நான் இந்த ஹேரை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஹேரை வந்து த ரெண்டு ரெண்டு சைடு பண்ணி நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணுறதுனால ஹேருக்கு வந்து ஃபுல் பெனிஃபிட் கிடைக்கும். இந்த hairpack கை வந்து வீக்லி ஒன்ஸ் நீங்கள் போட்டிங்கனாவே போதும், hairfall வந்து கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் ஆகிடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் கிடைக்கும். இந்த hairpack பார்த்திங்கன்னா புது முடியை வந்து வளர செய்யும். hairfall ஐ வந்து கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் பண்ணிவிடும். முடி வந்து உடஞ்சி விழுறதையும் இதை வந்து கம்மி பண்ணிடும். இந்த பேக் போட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே ஷாம்பு வந்து சேர்த்துருக்கீங்க, அதிலே வந்துட்டு ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், thank you.